என்னது, நம்ம சங்கரமந்தல்ல ஹஜ் உம்ரா சர்வீஸா? ஆமாங்க, தமிழகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட ஹஜ் உம்ரா சேவையுடைய முன்னோடியான அத்தௌபா இப்ப நம்ம சங்கரமந்தல்லையும் வந்தாச்சு. நம்ம சங்கரமந்தல்ல மார்க்கெட் வீதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸ் உடைய முதல் தளத்துல தான் நம்ம அத்தௌபா ஹஜ் உம்ரா சர்வீஸ் உடைய சங்கரமந்தல் ஆஃபீஸ் இருக்குது.
ما شاء الله إنه يعلم
நம்ம அத்தௌபா ஹஜ் உம்ரா சர்வீஸில் வருடத்துடைய அனைத்து மாதங்களையும் நம்ம உம்ராக்கு அழைச்சிட்டு போகிறோம். வரக்கூடிய ரமலானுக்கு நம்ம உம்ராக்கு அழைச்சிட்டு போகிறோம். அதை தொடர்ந்து வரக்கூடிய ஹஜ்ஜுக்கும் நம்ம ஹஜ்ஜுக்கும் அழைச்சிட்டு போகிறோம். இந்த பேக்கேஜஸ் எல்லாமே உங்களுக்கு விமான டிக்கெட், விசா, ஹரத்துக்கு பக்கத்தில் தங்குற இடம், தமிழக உணவு, இது எல்லாமே நம்ம அனுபவமிக்க வழிகாட்டியோட பல்வேறு வருடங்களாக நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஸ்கிரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்கள் பேக்கேஜஸை புக் பண்ணிக்கங்க. நம்ம ஆஃபீஸ் நம்ம சங்கரமந்தல்லையும் நம்ம மயிலாடுதுறையிலையும் இருக்குது. மறக்காம விசிட் பண்ணிக்கோங்க.
الحياة الدنيا والآخرة.